வணக்கம் sir, best low budget Bala Bala பேசுகிற மாதிரி. நம்ம பார்க்குற வண்டி பார்த்தீங்கன்னாக்கா டஸ்டன் ரெடிகோ ஒரு 4+1 5 சீட்டர் வண்டி sir. 2017 petrol variant, AC power steering power window வந்துடும். இன்சூரன்ஸ் லைவில் இருக்குது. எஃப்சி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 2032 வரைக்கும் இருக்குது. கிலோமீட்ரு வெறும் 20,000 கிலோமீட்டர் தான் சார் ஓடி இருக்குது. கம்பெனியில் போட்ட டயர் அப்படியே இருக்குது. ஸ்டெப்னி அன்யூஸு. வண்டி பாடி லைன்லாம் பாருங்கள், தெளிவாக இருக்கும். ஒரு ஷோரூமில் போய் வண்டி எடுத்தால் என்ன கண்டிஷனோ அதே கண்டிஷனில் வண்டி வந்துருக்கிறது. மிஸ் பண்ணாதீங்க. நிறைய கஸ்டமர் வந்து லோ கிலோமீட்டர் ஓடின வண்டி கேட்டீங்க. கஸ்டமர் பாயிண்ட்லேருந்து வண்டி வந்துக்குது, மிஸ் பண்ணாதீங்க. சூப்பராக இருக்கும். அவுட்லுக் பார்த்துருங்க, இன்டீரியர் காமிச்சிடுறேன். ஒரு சூப்பர் வெஹிக்கிள், மிஸ் பண்ணாதீங்க. அருமையான வண்டி. ஏசி சூப்பராக இருக்குது சார். இந்த வண்டி பொறுத்த வரைக்கும் ஏசி சில்னஸ்ஸு அருமையாக இருக்குது. கிலோமீட்டர் வெறும் 20,000 தான் ஓடி இருக்குது வண்டி. அந்த ஒரிஜினல் பீஸு சார். ஒரு 5 பேர் போகிற ஃபேமிலிக்கு இந்த வெஹிக்கிள் அருமையாக இருக்கும், மிஸ் பண்ணாதீங்க. ஸ்டெப்னி காட்டுறோம் பாருங்களேன், ஸ்டெப்னி அன்யூஸ் தான். ஜேகே டயரு, ஸ்டெப்னி அன்யூஸு. வண்டி நல்லாயிருக்கும் சார். ஒரு 5 பேர் போகிற ஃபேமிலிக்கு இந்த வண்டி நல்லாயிருக்கும், மிஸ் பண்ணாதீங்க. இது கஸ்டமர் கோட் பண்ணிக்கிற ப்ரைஸ் பார்த்தீங்கன்னாக்கா 2,55,000 ரூபாய் கேட்டுங்கிறார். நீங்கள் நேரில் வந்தீங்கன்னா வெறும் 2,25,000 ரூபாய்க்கு இந்த வண்டி வாங்கி கொடுத்துடலாம் சார். ஏன்னா அந்த வண்டியை பொறுத்தவரை பார்கிங் வேண்டாம், ஃபிக்ஸட் ப்ரைஸாகவே சொல்லிடுறேன். கஸ்டமர் சொன்ன ப்ரைஸு 2.50 2.60 சொல்லிங்கிறாரு. நேரில் வந்தீங்கன்னா வெறும் 2,25,000 ரூபாய்க்கு இந்த வண்டி வாங்கி கொடுத்துடலாம். கிலோமீட்டருக்கு தான் சார் மெயினாக, வெறும் 20,000 கிலோமீட்டர் தான் ஓடிக்குது. கம்பெனி டயர் அப்படியே இருக்குது. ஸ்டெப்னி அன்யூஸு, இன்சூரன்ஸு லைவில் இருக்குது. ஏசி ஒர்க்கிங்கோடு இருக்குது, சரிங்களா? அதனால் இந்த வண்டி மிஸ் பண்ணாதீங்க. இன்றைக்கி மட்டுமே ஒரு 5 வண்டி அப்டேட் ஆகுது, அதையும் நான் வீடியோ போடுறேன். ரெனால்டு லாட்ஜ் டீசல் வண்டி கேட்டிங்க, ஒரு 8 பேர் போகிற ஃபேமிலிக்கு சூப்பரான வண்டி. TN 23 top end வந்துக்குது, டீசல் வேரியண்ட்டு. அதுவும் நான் ஃபுல் வீடியோ போடுறேன், பாருங்கள். எந்த வண்டி வேணுமோ கால் பண்ணிட்டு வாங்க. ஒரு சுமோ ஒன்று வந்துருக்குது. அதேமாதிரி வென்டோ ஒன்று வந்துக்குது பாருங்கள், வெல்சோகன் 2012 செடான் டைப்பில் ஒரு சூப்பரான வண்டி, மிஸ் பண்ணாதீங்க. நிறைய வண்டி இருக்குது. 7 சீட்டர் வண்டி இப்போ பார்த்தீங்கன்னா நம்மகிட்ட ஒரு 7 வண்டி கிட்ட வந்துட்டு இருக்குது. எந்த வண்டி வேணுமோ கால் பண்ணிட்டு வாங்க. முடிஞ்சளவு பெஸ்ட்டாக பேசி பண்ணி கொடுத்துறேன். உங்களுக்கு தெரியும், பாலா கஷ்டத்தை பொறுத்த வரைக்கும் கஸ்டமர்கிட்ட டைரெக்டாக நீங்களே பேசுவீங்க. பேசி முடிஞ்சாலும் பெஸ்ட்டாக பண்ணி கொடுத்துடலாம்.
டாடா இண்டிகோ 2011 பெட்ரோல் வித் எல்பிஜியோட சூப்பரான வண்டி, மிஸ் பண்ணாதீங்க. எந்த வண்டி வேணுமோ கால் பண்ணிட்டு வாங்க. புதுசாக பார்க்குறோம் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சு உங்களுக்கு தெரியும். பாலா கார்ஸை பொறுத்த வரைக்கும் டெய்லி ஒரு வீடியோ அப்டேட்டில் இருக்கும். நன்றி.